உத்தியோகத்தில் உயர்வு கொடுக்கறது உறுதி. அதுபோக நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா மன அழுத்தம் நீங்கும். குடும்பத்தை பிரிச்சு பிரிஞ்சு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறார். என் பொண்டாட்டிக்கிட்ட பேசி நாலு வருஷம் ஆகுதுங்க, என் பொண்ணுக்கிட்ட பேசி மூணு வருஷம் ஆகுதுங்க, என் பையன்கிட்ட பேசி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க, என் வீட்டுக்காரர்கிட்ட பேசி நாலு வருஷம் ஆகுதுங்க. ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தாலும் நாலு பேர் நாலு விதமான வாழ்க்கை வாழ்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உருவாகுங்க. குடும்பத்தில் ஒற்றுமைகள் வந்து சேரும். என்னைக்கோ நீங்கள் செஞ்ச புண்ணியம், நீங்கள் யாருக்கோ செய்த உதவி பல மடங்கு இந்த தருணத்தில் நல்ல அனுகூலங்களாக வந்து சேரும். பொதுவாக இந்த மீனராசியில் பிறந்தவங்க பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருப்பாங்களே தவிர யாருடைய அழிவுக்கும் காரணமாக இருந்துட மாட்டாங்க. அப்போ மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி நடந்தாலும் இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் நிச்சயமாக யோகமான ஒரு அமைப்பு உண்டு.